ஆன்லைன் படிப்புகளை ஆரம்பித்தது அந்த ஆஸ்திரேலியா தான். காரணம் என்னென்னா ஜ மக்கள் தொகை குறைச்சலாக இருந்தது.
ம், ம்.
இதெல்லாம் வச்சு இது பண்ணும்போது மக்கள் தொகை வேணும்னு சொல்லி கனடாவும் ஆஸ்திரேலியாவும் என்ன பண்ணாங்கன்னா, எந்த ஊர்லேருந்து வந்தாலும் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. கனடா அப்படித்தான் வந்து ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை வந்தபோது ஈழத்தமிழர்கள் பூரா புலம்பெயர்ந்து போனது வந்து கனடாவுக்கு தான் போனாங்க. ஒரு சீசனில் என்ன ஆச்சுன்னா மக்கள் தொகை அப்படியே பயங்கரமாக பெருகிட்டு போக ஆரம்பிச்சது. அதனுடைய விளைவு ஒரு கா காலகட்டத்தை ஒரு சமயத்துக்கு பிறகு நிலப்பரப்பை விட மக்கள் தொகை அதிகமாகி அப்படியே எப்படி குண்டூசியை வந்து ஒரு குஷனில் சொருகிற மாதிரி மக்களை சொருவி வைக்கிற அளவுக்கு போயிடுமோன்ற பயம் வந்துருச்சு. ஸ்டாப் it அப்படின்னு. அதனால தான் குடும்ப கட்டுப்பாட்டை வந்து அவ்வளோ தீவிரமாக நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரே இதுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க முடியும் அவ்வளோ கொடுத்தோம். இதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, ஆனால் இதே அதே சமயத்தில் இந்திய நாடு என்ன இருக்குதுன்னா நூற்றி முப்பது கோடி உலகத்தினுடைய மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு பேர் வாங்கி. ரஷ்யாவில் வந்து இல்லை, ஏன்னா அது பனி பிரதேசங்கள். பனி பிரதேசங்களில் வந்து பொதுவாகவே குழந்தைகள் பிறப்பது கொஞ்சம் கடினம். அடுத்த ஒரு இன்னொரு பிரச்சனை என்ன வந்துருதுன்னா, கூடிய சீக்கிரம் சொல்கிறாங்க ஒரு பெரிய மிகப்பெற பயங்கரமான தண்ணீர் பஞ்சத்தில் வந்து இந்தியா அடிபடுன்றான். கங்கையை வற்றி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலம் அப்படியே போச்சுன்னா அமெரிக்கா ஒன்றுமே இல்லாமல் போய்டும், வெறும் நிலப்பரப்பு இருக்கும், மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு தான் அந்த அரசாங்கங்கள்லாம் வந்து இப்போ வந்து செக்ஸை வச்சு குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸ்டெம் செல்னு ஒரு ஆபத்து ஒரு தடவை வந்தது. அந்த ஸ்டெம் செல்லை வந்து அரசாங்கம் தடை பண்ணுச்சு. இப்போ வந்துருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுன்னா வேலை வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சி போகும், மக்கள் தொகை தேவைப்படாமல் போகும், ம மனித சக்தி தேவைப்படாமல் போகிற ஒரு சூழ்நிலையில் வந்து குழந்தைகள் தேவையில்லைங்கிற மாதிரிலாம் போச்சுன்னா மனிதர்கள் அழிஞ்சிரும்.
இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், ரஷ்யாவில் மக்கள் தொகையை அதிகரிக்க செக்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு தனியார் துறை ஆரம்பிச்சிருக்காங்க ரஷ்ய அதிபர் புட்டின். இது எந்த அளவு சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார்?
அது ஒரு சீசனில் என்ன ஆச்சுன்னா மக்கள் ஜனத்தொகை மக்கள் தொகை அப்படியே பயங்கரமாக பெருகிட்டு போக ஆரம்பிச்சிது.
ம், ம்.
அதனுடைய விளைவு ஒரு கா காலகட்டத்தை ஒரு சமயத்துக்கு பிறகு நிலப்பரப்பை விட மக்கள் தொகை அதிகமாகி அப்படியே எப்படி குண்டூசியை வந்து ஒரு குஷனில் சொருகிற மாதிரி மக்களை சொருவி வைக்கிற அளவுக்கு போயிடுமோன்ற பயம் வந்துருச்சு. ஸ்டாப் it அப்படின்னு.
ம், ம்.
அதனால தான் குடும்ப கட்டுப்பாட்டை வந்து அவ்வளோ தீவிரமாக நம்ம வந்து ஐம்பதுகள்லேயும் அறுபதுகள்லேயும் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரே இதுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க முடியும் அவ்வளோ கொடுத்தோம். இதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, இதெல்லாம் வந்து ஆசிய நாடுகளில் தான் இது பெரிய பெரிய பிரச்சனையே.
ம்.
ஐரோப்பிய நாடுகளில் வந்து ஏற்கனவே வந்து ஜன மக்கள் தொகை குறைச்சலாக இருந்தது. அவங்களுடைய நிலப்பரப்புக்கு தகுந்த அளவுக்கு மக்கள் தொகை இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கனடா நாடு இருக்குது. கனடா நாடு வந்து நிலப்பரப்பில் வந்து எடுத்திங்கன்னா மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு அதுதான். மிக குறைவான ஜ மக்கள் தொகையை கொண்ட நாடும் அதுதான்.
ம், ம்.
அதே மாதிரி ஆஸ்திரேலியா இந்தியாவை போல் எட்டு பங்கு பெருசு.
ஜனத்தொகையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதோட எட்டு பங்கு நம்ம நம்ம வந்து அதிகம். அவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் மக்களே இல்லை. அங்கே ஆஸ்திரேலியாவில் பக்கத்து வீடுனா அங்கேருந்து ஐம்பது மைல்னு அர்த்தம், பத்து ப பத்து கிலோமீட்டரில் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அங்கே தான் கல்வியெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு பசங்களை ப அனுப்ப முடியாமல் போச்சு. ஏன்னா ஒரு வீடு ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கும், இன்னொரு வீடு இன்னொரு கிராமத்தில் இருக்கும். ஸ்கூல்ஸுக்கெல்லாம் பசங்களை அனுப்ப முடியாது, நூ மைல் கணக்கில் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருந்தது. அங்கே தான் வந்து ஆன்லைன் படிப்புகளை ஆரம்பித்தது அந்த ஆஸ்திரேலியா தான்.
ம், ம்.
காரணம் என்னென்னா ஜ மக்கள் தொகை குறைச்சலாக இருந்ததுன்னு.
ம்.
இதெல்லாம் வச்சு இது பண்ணும்போது மக்கள் தொகை வேணும்னு சொல்லி கனடாவும் ஆஸ்திரேலியாவும் என்ன பண்ணாங்கன்னா எந்த ஊர்லேருந்து வந்தாலும் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
கனடா அப்படித்தான் வந்து ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை வந்தபோது ஈழத்தமிழர்கள் பூரா புலம்பெயர்ந்து போனது வந்து கனடாவுக்கு தான் போனாங்க.
ம், ம்.
கனடாவை வந்து அவங்க மக்கள் தொகை தேவைங்கிறதுனால அவங்கள அரவணைச்சு ஏற்றுக்கிடுச்சு. இன்றைக்கி அவங்கெல்லாம் நல்லபடியாக இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி வந்து இமிக்ரேஷனில் வந்து இம்மிடியட்டாக வந்து இடம் கொடுக்கக்கூடிய நாடுகளில் அது ஒன்று.
ம்.
அதே சமயத்தில் மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு அவங்களும் முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆஸ்திரேலியா எடுக்குது, ரஷ்யா எடுக்குது. ரஷ்யா அதே மாதிரி தான் மக்கள் தொகை குறைவான நாடு.
ம். ம்.
இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலும் இன்னும் நம்ம வந்து அந்த மக்கள் தொகையை இப்போ வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஆனால் என்ன ஆச்சு, சைனா வந்து மிக வெற்றிகரமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்திட்டாங்க. கட்டுப்படுத்தி அவங்க எதிர்பார்த்த வந்து மக்கள் தொகை இல்லை, நிறுத்திட்டாங்க. நிறுத்த வச்சுட்டாங்க. ஒரு க ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அளவில் நாட்டினுடைய அள இயற்கை வளத்துக்கு தகுந்த அளவுக்கு அவங்களுடைய மக்கள் தொகையும் இருக்குது, சரியாக இருக்குது.
ம்.
ஒன் is to ஒன்னுங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதே அதே சமயத்தில் இந்திய நாடு என்ன இருக்குதுன்னா நூற்றி முப்பது கோடி உலகத்தினுடைய மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு பேர் வாங்கிடுச்சு.
ம்.
ஆனால் அதனால் இன்னும் நம்ம நாட்டை பொறுத்தவரையிலும் குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை நம்ம வந்து குறைக்க வேண்டிய கட்டத்தில் தான் இருக்கும்.
ம். ம், ம்.
ரஷ்யாவில் வந்து இல்லை, ஏன்னா அது பனி பிரதேசங்கள்.
ம்.
பனி பிரதேசங்களில் வந்து பொதுவாகவே குழந்தைகள் பிறப்பது கொஞ்சம் கடினம்.
ம், ம்.
அடுத்த ஒரு இன்னொரு பிரச்சனை என்ன வந்துருதுன்னா, இரண்டாவது உலகமாக யுத்தத்தில் அணுகுண்டுகள் போடப்பட்டது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார்.
ரெண்டு அணுகுண்டுகள் போட்டாங்க ரெண்டு ஊரில்.
ம், ம்.
ஒன்று வந்து ஹிரோஷிமாங்கிற ஒரு ஊர், இன்னொன்று வந்து நாகசாகிங்கிற ஊர், ரெண்டும் ஜப்பான்.
நாகசாமி.
அணுகுண்டு விழுந்து அந்த ஊரில் இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க, அது வேறு விஷயம். அதனுடைய கதிர்வீச்சு ஐரோப்பா முழுவதும் பரவுச்சு.
ம்.
அதனுடைய விளைவு இப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆண் மலட்டுத்தன்மை, மேல் ஸ்டெரிலிட்டி இன்றைக்கி மிக அதிகம் நம்பர் ஒன் பிரச்சனையாக இருக்கிறது மனித இனத்துக்கு ஆண் இன்ஃபர்டிலிட்டி, ஆண் மலடுகள்.
ம்.
ஆணாக இருப்பான், அவனுக்கு உயிரணுக்கள் இருக்காது, குழந்தை பிறக்க முடியாது.
ம்,
அதுக்கு இன்றைக்கி மருந்து இல்லை. இன்றைக்கி அதனுடைய பிரச்சனை, அதனுடைய விளைவு குழந்தை இல்லா தம்பதிகள் இன்றைக்கி வந்து குழந்தையின்மைங்கிறது தான் மிகப்பெரியது. நீங்கள் அதை பார்க்கணுன்னாக்கா உதா இதுக்கு உங்களுக்கு ஆதாரம் வேணும்னாக்கா தெருவு தெருவு பார்த்தீங்கன்னா பீடா கடை மாதிரி ஃபெர்டிலிட்டி சென்டர், கருத்தரித்தல் மையம்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதுதான் அதுக்கு ஆதாரம். ஏன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் இன்றைக்கி மிக அதிகம்.
ம்.
அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு போட்ட அந்த ரெண்டு அணுகுண்டினுடைய கதிர்வீச்சினுடைய விளைவு அது பரம்பரையை பாதித்து நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகளில் வந்து அதை பாதிப்பு உண்டானதுனால உயிரணுக்கள் ஆண்களுக்கு இல்லாமல் போன பாதிப்பு ரெண்டே அணுகுண்டு போட்டதில் வந்தது இது அப்படிங்கிறது ஒரு இது.
ம். ம். ம்.
அதனால் இன்றைக்கி வந்து ரஷ்யா மாதிரி பல நாடுகளில் குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி மாத்திரம் இல்லை, அவங்க அந்த காலத்திலேயே இருந்தது. மூணு குழந்தைகளுக்கு மேலே பெற்றால் அவங்களுக்கு ரேஷன் இலவசங்கள்லாம் இருந்தது.
ம்.
நமக்கு நமக்கு நேர் எதிராக நம்ம வந்து ரெண்டு குழந்தைக்கு மேலே போனாக்கா ரேஷனில் அரிசி கொடுக்க மாட்டோம்னு நாம ரூல் போட்டோம். அவங்க ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றாக்கா உங்களுக்கு ரேஷன்ல எல்லாம் நிறையா சலுகைகள் கிடைக்குங்கிற மாதிரி மக்கள் தேவைப்பட ஆரம்பித்தாங்க.
ம்.
அது மாதிரி அந்த பக்கத்தில் அப்படி இருக்குது, இந்த பக்கத்தில் இப்படி இருக்குது. அதனால் ரஷ்யா சொல்கிற நிலைமையை கூடிய சீக்கிரம் இங்கே வரலாம் வரலாம் பார்ப்போம்.
ம். சார், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக தான் பல லட்சம் மக்கள் அதில் இறந்தாங்க. மறுபடியும் மக்கள் தொகையை அதிகரிக்க இப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் சொல்றாங்க.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ.
ஏன்னா ரெண்டாவது உலக யுத்தத்தில் ஏறத்தாழ ஒரு பல லட்சம் பேர் இறந்தாங்க, மிகப்பெரிய மக்கள் தொகை இறந்தாங்க.
ஆமாம் சார்.
அப்படி இறந்ததுனால தான் இன்றைக்கி வந்து மக்கள் தொகை வந்து இவ்வளோ குறைச்சலாக இருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
ரெண்டாம் உலக யுத்தமும் முதல் உலக யுத்தத்தில் ம பெரிய மக்கள் தொகை இறந்து போ மக்கள் இறந்து போனதுனால, பெரிய அளவில் மக்கள்கள் இறந்து போனதுனால தான் இந்த ஜனத்தொகை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது. இல்லாட்டி போனால் அந்த ஜனங்க அந்த மக்களும் இருந்திருந்து உலக யுத்தம் நடக்காமல் இருந்திருந்தாக்கா, நான் சொன்னேனே இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் சொருகி வைக்கிறது, அதை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டுருக்கு.
ம், ம், ம்.
அது வராமல் போனதுக்கு காரணம் அன்றைக்கி நடந்த உலக யுத்தம் ஒரு காரணமாக இருந்தது.
ஆ. சார் ம்.
ரெண்டு உலக யுத்தங்களும் ஒரு காரணமாக இருந்தது.
சார், இந்த மாதிரி செக்ஸ் பண்றதுக்கு அரசாங்கமேனு பர்மிஷன் கொடுத்தா ஏதாவது பிரச்சனைகள் வருமா சார்?
பிரச்சனைகள் இல்லை, ம மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னா நாட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆள்றதுக்கு மக்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உற்பத்தி எப்படி நடக்கும்?
ம்.
தொழிலாளிகள் எங்கே கிடைப்பாங்க? இதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் போ பார்த்தீங்கன்னா மனித மனிதர்களே இல்லாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பெரிய ஆபத்தை உண்டாகிட்டு இருக்குது.
ம்.
அறிவியல் துறையுடைய இந்த டிஜிட்டல் உலக முன்னேற்றம் இருக்குது, மனித இனத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரப்போகுது. மனிதர்களே இல்லாமல் போயிடுவாங்க இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தோம்னா.
ம்.
அது அதெல்லாம் வந்து இந்த ஸ்டெம் செல்னு ஒரு ஆபத்து ஒரு தடவை வந்தது. அந்த ஸ்டெம் செல்லை வந்து அரசாங்கம் தடை பண்ணுச்சு. இப்போ வந்துருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுன்னா வேலை வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சி போகும், மக்கள் தொகை தேவைப்படாமல் போகும், ம மனித சக்தி தேவைப்படாமல் போகிற ஒரு சூழ்நிலையில் வந்து குழந்தைகள் தேவையில்லைங்கிற மாதிரிலாம் போச்சுன்னா மனித இனம் அழிஞ்சிரும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு இது என்னன்னாக்கா, மனிதன் வந்து பூமிக்கு வ பூமியில் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த பூமியை ஆண்டு கொண்டிருந்ததெல்லாம் டைனோசர்கள்.
அந்த டைனோசர்கள் வந்து ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு காலத்தில் எல்லாமே ஒரே நாளில் அழிஞ்சு போச்சு, இல்லாமையே போயிடுச்சு. எலும்புகள் தான் கிடைக்கிது, அதனுடைய முட்டைகள் கிடைக்குதே ஒழிய அந்த டைனோசர் ஏன் அழிஞ்சுதுங்கிறத வந்து ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. இது மாதிரியான சில விஷயங்கள் ஏதாவது செஞ்சுருக்கும், ஏதாவது ஒரு அறிவியல் பூர்வமாக ஏதாவது பண்ணி ப பண்ணி தன்னைத்தானே அழிச்சிக்கிட்டு இருக்கும். அதை மாதிரி அந்த டைனோசர்கள் எப்படி ஒரு ஒரு திடீர்னு ஒரு நாள் காலையில் எல்லாமே செத்து போச்சோ அது மாதிரியான சூழ்நிலையை நோக்கி இன்றைக்கி மனிதர்கள் போயிட்டுருக்கோம். அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம என்ன அரசாங்கங்களே என்ன பண்ணுதுன்னா குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கிறது. இது ஐரோப்பிய நாடுகளில் இன்றைக்கி நேரத்தில் முதல்ல இருந்தே நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா ப பல நாடுகளில் வந்து மக்கள் தொகை ரொம்ப குறைவு.
ம்.
அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி கனடா போன்ற நாடுகள்லாம் மிக மிக குறைவு.
ம்.
நிலப்பரப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப ப ப ஒரு ஆள் பத்து ச சதுர கிலோமீட்டருக்கு ஒரு ஆள் தான் இருக்கிறாங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு மக்களே இல்லாத ஊர்கள் அவங்கெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ரஷ்யாவிலேருந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஆட்கள் தேவை, மனித சக்தி தேவை. அதனால் இது இது ஏற்கனவே இருக்குது. இப்போ வந்து அது மறுபடியும் இப்போ நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம். சார், அதே மாதிரி செக்ஸ் எஜுகேஷனுக்கு வந்து அரசாங்கம் அனுமதி கொடுக்கலாம். ஆனா நேரடியா செக்ஸ் என்கரேஜ் பண்றது அரசாங்கம் நல்லபடியா செயல்படுமா சார்? அப்படி?
செக்ஸை என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸராக போட்டு உத்தரவு போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. இன்றைக்கி ராத்திரி பத்து பேர் செக்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லி உத்தரவாக போடுவாங்க. செக்ஸ் வச்சுக்கணும்னு அட்வைஸ் தான் பண்ணுவாங்க. இதில் வந்து அரசாங்க உத்தரவுலாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அரசாங்கத்தால் நீங்கள் தயவுசெய்து குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதுக்கு செக்ஸு தேவை, அவ்வளோதான்.
சார், அப்படி செஞ்சால் என்ன மாதிரியான விளைவுகள் வரும்? இல்ல இது ஒரு நல்ல விஷயமா சார்?
மனிதர்கள் இல்லாமல் போச்சுன்னாக்க இந்த பூமி என்ன ஆக போகுது யோசிச்சு பாருங்கள்.
ம்.
இப்போவே வந்து குழந்தைகள் இல்லைங்கிறத வச்சுக்கிட்டு பல தம்பதிகள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னு இருக்குது.
கண்டிப்பா. ம்.
நம்ம ஊர் ஒன்றில் தாங்க குழந்தை இல்லைன்னா பெரிய பிரச்சனையாக எடுக்கிறோம்.
ம்.
மேல் நாடுகள்லாம் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் குழந்தை இல்லைங்கிறது வந்து அவங்க கவலைப்பட்டுக்கிறதே இல்லை.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் சொல்லணுன்னாக்கா என்னுடைய நான் அமெரிக்காவில் இருந்தபோது என்னுடைய இதாக இருந்த என்னுடைய மேலதிகாரியாக இருந்த அம்மா வந்து குடும்ப இது கருப்பையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை கிடையாது.
ம்.
நான் கேட்டேன், என்னம்மா குழந்தைகளே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு. ஏன் இது க வேண்டான்னு நினச்சேன், யூட்ரஸ் இருந்தால் தானே குழந்தை பிறக்கும், கருப்பை இருந்தால் தானே குழந்தை பிறக்கும்னு எடுத்துட்டேன் நாங்கள். குழந்தை வேணான்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை அங்கே இருக்கிற இளைஞர்கள் பற்றி நிறையா இருக்குது.
ம்.
அமெரிக்காவில் நான் அதை பார்த்தது, அதை அனுபவத்தில் சொல்கிறேன். அது அப்போ தான் நான் சொன்னேன், இப்படியே போச்சுன்னா அமெரிக்கா ஒன்றுமே இல்லாமல் போய்டும், வெறும் நிலப்பரப்பு இருக்கும், மனிதர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு தான் அந்த அரசாங்கங்கள்லாம் வந்து இப்போ வந்து செக்ஸை செக்ஸை வச்சு குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க என்கரேஜ் பண்ணுறாங்க.
ம். ம்.
அது நிறையா ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது. நம்ம நாட்டை விட்ருங்க, நம்ம நாட்டுக்கு அது சரியாக வரல.
ம்.
அதை நம்ம நாட்டில் வந்து எதை எந்த ஒரு திட்டம் ஏதாவது ஒரு குழப்பி விட்ருவாங்களே, அதுக்கு ஒரு மத சாயம் பூசுவானுங்க, இதை பண்ணுவானுங்க, இதை பண்ணி ஒரு வழி பண்ணி விட்டாங்க.
ம்.
இங்கே நமக்கு அதுக்கு ஆனால் அதுக்கு நேர் எதிர்மாறான நிலைமை தான் நம்மக்கிட்ட இருக்குது. நாம் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும். ஏன்னா நமக்கு இருக்கிற இயற்கை வளத்துக்கும் மக்கள் தொகையும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு இயற்கை வளத்துக்கு இருபது ஆட்கள் இருக்காங்கங்கிற மாதிரி வருது. க முடியாது, இயற்கையால் ச கொடுக்க முடியாது. கூடி சீக்கிரம் சொல்கிறாங்க, ஒரு பெரிய மிகப்பெரிய பயங்கரமான தண்ணீர் பஞ்சத்தில் வந்து இந்தியா அடிபடுன்றான். கங்கையை வற்றி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறான்.
ம்.
இப்போ பல நதிகள் வந்து தண்ணி இல்லாமல் போகுங்கிறான். அந்த மாதிரியான இதெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து அணை கட்டு அணையெல்லாம் கட்டி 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 நீருடைய போக்குகளை குறைக்க ஆரம்பிச்சதில் வந்து இந்த நீர் நீர் போக்குவரத்தை அடிபட்டு போயிடுங்கிறான். நீர் போக்குவரத்து அடிபட்டு போச்சுன்னா கடலில் இருக்கிற போய் அந்த தண்ணியெல்லாம் சேர்றேன்னா கடலே வற்றி போகுங்கிறான்.
ம்.
அப்படி தான் செங்கடல் வற்றி போச்சு. செங்கடல் வற்றி போனதுனால தான் நிலம் வந்து அப்படியே கொஞ்சம் அந்த இடம் காலியாக போனதுனால நிலம் அந்த பக்கம் நகர ஆரம்பிச்சது. அதனுடைய விளைவு தான் சுனாமி போன்றவர்கள்லாம் வந்தது. இதெல்லாம் அறிவியல் துறையினால் வந்த கொடுமைகள். நதிகளுக்கு நீங்கள் வந்து இனிமேல் டேம் கட்டாதேங்கிறான். ஓல்கா ரிவர் அமெரிக்காவில், அது ரஷ்யாவில் ஓடுது. வகத்தொகை இல்லாமல் ஓல்கா ரிவருக்கு இது அணையெல்லாம் கட்டி அந்த நதி போய் க செங்கடல் உழுவே இல்லை, போகவே இல்லை. எல்லா தண்ணியும் பூமியில் நிறுத்திவிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு ரிவர்ஸை நிறுத்தினால செங்கடல் செங்கடலுக்கு தண்ணி போகாமல் அது வற்றி போச்சு. தே வடதுருவத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த தண்ணி வற்றி போனோடனே அது நிலப்பகுதியாக போச்சு. அந்த தண்ணி தான் இந்த நிலத்தை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருந்தது. தண்ணி இல்லைன்னு இந்த நிலப்பகுதி அப்படியே மேலே போக ஆரம்பிச்சது. மேலே போக ஆரம்பிச்ச உடனே கடல் கொந்தளிச்சுது. அதோடைய விளைவு தான் சுனாமி எல்லாம் வந்தது. இப்போ அதான் சொல்கிறான், டேம் கட்டாதீங்கிறான், அணைகள்லாம் கட்டாதீங்க, நீர் அதனுடைய போக்கில் விடுங்கிறான்.
ம்.
கேட்க மாட்டேங்கிறோம், கேட்க மாட்டேங்கிறோம்.
ம்.
இப்படியெல்லாம் போச்சுன்னாக்கா மக்கள் தொகையெல்லாம் அது இதெல்லாம் வந்து இயற்கை வளத்தை இயற்கை வளம் இல்லாமல் போச்சுன்னாக்கா மனிதர்கள் இருக்க சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் போகும். சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் மனிதர்கள் அழிந்து தான் போகணும். அதனால தான் சொல்கிறோம், அறிவியல் வளர்ச்சியை வந்து ஒரு இடத்துல கட்டுக்குள்ளார கொண்டு வரலைன்னா மனிதர்களை அழிந்து போகிறதுக்கு எல்லா வகையும் இருக்குது. அதனால் அதனால தான் இந்த அரசாங்கம் வந்து நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறது என்கரேஜ் பண்ணுது, மனிதர்கள் தேவைங்குது.
ம். ம்.